Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கிராமத்து சிக்கன் சுக்கா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். கிராமத்து சிக்கன் சுக்கா செய்வதற்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் அன்றைக்கி 3/4 கிலோ சிக்கனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 250 கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மசாலாத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கறி மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு, தேவையான அளவு மல்லித்தழை, தேவையான அளவு கருவேப்பிலை, 2 டீஸ்பூன் முழு மல்லி, இப்படி முழு மல்லி எடுத்து வச்சுக்கோங்க. 3 கிராம்பு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி கிராமத்து சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி கிராமத்து சிக்கன் சுக்காவுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. உங்கள் வீட்டில் மண் சட்டி இருந்துச்சுன்னா மண் சட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் மண் சட்டி இல்லை, அதனால் நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். வாங்க அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம இன்றைக்கி கிராமத்து சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க தேங்காய் எண்ணெயில் செய்தால். நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ நல்லா பொடிஞ்சிருச்சு பாருங்கள் சோம்பு. இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கிராமத்து சிக்கன் சுக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நமக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம தக்காளி பழம் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சிக்கன் வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா சிக்கன் வதங்கிட்டுருக்கு. இப்போ ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், கறி மசாலா பொடி, குழம்பு மசாலா தூள், இதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், எல்லாம் நல்லா கலரி விட்டாச்சு. நமக்கு தண்ணியே ஊற்றலை, சிக்கனில் உள்ள தண்ணியே நமக்கு போதுமான அளவாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் சுக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
நம்ம சிக்கன் சுக்காவுக்கு வறுத்தெடுக்க வேண்டிய பொருள் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து முழு மல்லி 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு. நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம் வாங்க. இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். இரும்பு சட்டியில் நீங்கள் வறுத்து எடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நம்ம இப்போ மல்லியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மல்லியை நல்லா இப்படி சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க, கருகக்கூடாது. இப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த சிக்கன் சுக்காவுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த முழு மல்லி தாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பட்டை, ஏலக்காய், 2 ஏலக்காய், 3 கிராம்பு, சோம்பு, மிளகு, ஜீரகம். பாருங்கள், பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கறியை விட்டுறாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. மல்லி வந்து கருகவே கூடாது. பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி பாருங்கள், நம்ம பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு மல்லிலாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு சிக்கன் சுக்காவுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே நமக்கு இந்த முழு மல்லி தாங்க. முழு மல்லி மசாலா தாங்க. வறுத்து எடுத்துக்கோங்க. வாங்க, நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்படி தான் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த பொடி தான் நமக்கு வந்து சிக்கன் சுக்கா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த பொடி தாங்க சிக்கன் சுக்காவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க.
ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. நம்ம முழு மல்லியை வறுத்து அரைச்சிருக்கோம்ல, அந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு கிராமத்து சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அதுக்கு மேலே தாங்க இருக்கும், வேறு லெவலாக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இங்கே பாருங்க, நமக்கு சூப்பரான கிராமத்து சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம ஒரு ஃப்ளேவருக்காண்டி கொஞ்சமாக பெப்பர் தூள் தூவிக்கலாம். நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் சிக்கன் சுக்கா. பாருங்கள், நமக்கு சூப்பராக டேஸ்டான கிராமத்து சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.